கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி என்னடான்னா, நான் ஒரு சாமியார்கிட்ட போய், இல்லை ஒரு மார்க்கத்துக்கு போய், இல்லை ஒரு சடங்கு செய்கிற கூட்டத்துக்கு போய் அடிமையாக ஆயிட்டேன். என்னவாயிட்டேன்? அடிமையாக ஆயிட்டேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரின்னு எனக்கு புரியுது. எப்படி புரியுதே? சரின்னும் புரியுது. நான் ரகசியமாய் வரலாமா? இதுதான் கேள்வி. கேள்வி என்ன? கேள்வி என்ன? ரொம்ப காலமாக நான் சைவன்னே சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் பரவாயில்லன்றீங்க. ஆனால் உங்ககிட்ட வந்தால் மற்றவங்கள என்ன நினைப்பாங்க? என்ன தப்பாக நினைப்பாங்க. புரியுதா? நான் என்ன ஆகணும்ப்பா உங்ககிட்ட வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வரலாமா? எப்படி? நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், 2 புள்ளைய பத்துங்கிறேன், அப்படி தானே? நாங்கள் 2 பேரும் எதனா பண்ணுறது போனால் அதில் யாருன்னா பார்த்துக்கலாம், எனக்கு தெரியாது. பிள்ளைங்க எப்படின்னா அசந்தரமாக பார்த்துக்கலாம், வாய்ப்பு இல்லை, பார்த்துருக்கலாம், எனக்கு தெரியாது. சந்தர்ப்பத்தில் எதனா பண்ணிட்டுருக்கலாம். நான் இப்போ ஹாலிவுட் படம்லாம் என் பிள்ளைங்க பார்க்குது, நாங்களும் அதை பண்ணியிருப்போம், தெரிஞ்சுன்னுக்கும். தெரிஞ்சுன்னுக்குமா இல்லையா? 6 வயசு 5 வயசாக கூட இருக்கட்டும், நெட்ஃப்ளிக்ஸில் போய் படம் பார்த்தா ஹா ஊனாக்கா அப்பா அம்மா இதை பண்ணியிருப்பாங்கன்னு புரிஞ்சுக்குமா புரிஞ்சுக்காதுங்களா? அவ்வளோ முட்டாளாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? சரி, இதுக்கு தான் புரிஞ்சிச்சேன்ட்டு நீங்கள் அவுத்து போட்டு ஆடுவீங்க, அதுவும் இல்லை. இப்போ ஒருத்தருக்கு புரியுது, இந்த மனிதன் நேர்மையாக பேசுகிறான், உண்மைதான், உடம்பு வந்து எதை சாப்பிட்டாலும் செரிச்சுதுன்னா அது சரியாக கூட இருக்கலாம், நம்ம தெரியாதனமாக இங்கே வந்துட்டோம், இவர் பேச்சை கேட்டோம், இத்தனை வருஷமாக வந்துட்டோம், நம்ம என்ன பண்ணலாம், அங்கே போகலாம், ரகசியமாக வரலாம். ரகசியமாக என்ன பண்ணலாம், வரலாம். ஃபோட்டோ போட வேணாம், போட வேணாம், வெளியே சொல்ல வேணாம், சொல்ல வேணாம், அவசியம் இல்லை. என்ன இல்லை, அவசியம் இல்லை. இது நான் வந்து இப்போ சிவயோகியோட மாணவன், சிவயோகியோட ஃபாலோவர் சொல்லவே வேணாம். எனக்கு கூலி கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன், கற்றுக் கொடுத்துருவேன். இவ்வளோதான் விஷயம். எனக்கு தேவை வந்து கூலி. இப்போ ரகசியமாக நீங்கள் வரணுன்னா 50 நாள் வேலைக்கு வர முடியாது. ஏன் வாய்ப்பு இல்லை? 50 நாள் வேலை செய்வீங்க, வருவீங்க, போவீங்க, யாரோ பார்த்துருவாங்க, கரெக்டாக? அதனால் 50 நாள் வேலைக்கு வர முடியாது. 40 நாள் கோர்ஸ்க்கு வரவே முடியாது. ஏன்? நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம், கையை பிடிப்போம், காலை பிடிப்போம், உங்களுக்கு அதுவே அவமானமாக இருக்கும். கரெக்டாக இல்லையா? இந்த ஆள் போனால் இல்லையா எல்லாத்தையும் பிடிக்க சொல்லுங்கிறான், என்னென்ன பண்ணுவானுன்னு ஒருத்தர் கமாண்டே போட்டுக்கிறான். இந்த ஆள்கிட்ட உபதேசம் போவீங்க, படுக்க வச்சிருவாரு.
சத்தியமாக படுக்க வச்சிருவேன். பயிற்சி. அவன் படுக்க வச்சிருவான்னா வேற எதுவும் வச்சுக்கிறாங்க. என்கிட்ட உபதேசம் அவங்களுக்கு தெரியும். படுக்க வைப்பனா மாட்டேன், யாரை வேணா கேளுங்க, படுக்க வைக்கணும் இல்லையா பிரபு, படுக்க வைப்பனா இல்லையா? இப்போ நம்ம ஒரு யாரோ ஒரு ஆம்பளை பார்த்து உன் பொண்டாட்டி படுக்க வைப்பனான்னு கேட்டால் என்ன சொல்லுவான்? ஆமாம் தானே, தப்பாக நினைக்க மாட்டான்னா. ஆனால் கேட்குறவன் என்ன பண்ணலாம், இந்த இடத்த கட் பண்ணி பிரபு கிட்ட கேட்டார், உங்கள் பொண்டாட்டி படுக்க வச்சுனா இல்லையான்னு. பிரபு என்ன சொன்னான்? ஆமாண்ணா. என்ன மானங்கட்ட பொழப்பு இவனுங்களுது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இப்போ ரேவதி பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை இல்லை, படுக்க யாருன்னா படுக்க வச்சுக்கலான்ற மாதிரி ஆள். ஒரு புருஷனே போய் உன் பொண்டாட்டி நான் படுக்க வச்சுட்டேன்னா என்ன ஆகும்? என்ன சொல்லலாமா? மாதிரியே சொல்லலாமா சொல்லக்கூடாதா? படுக்க வச்சுனா இல்லையா? இது ஒரு கமெண்டாக எழுதுறான். நான் படுக்க வைக்கிறது ஒரு வேலையை வச்சுங்கிறேன். பயிற்சியில் ஒன்று படுக்க வைக்கிறது. நான் தர பயிற்சியில் ஒன்றுன்னா படுக்க வைக்கிறது. நீ சரியாக அர்த்தம் புரிஞ்சுனேன்னா என்ன ஆகும்? தெரியாது எனக்கு. படுக்க வச்சிட்டாரு, நான் போனேன், என் பொண்டாட்டியும் படுக்க வச்சிட்டேன். இவன் நான் போனேன், நான் என்ன பண்ணிட்டேன் அப்புறமா நான் போய் படுத்தது இல்லைங்க. ஆம்பளையும் படுக்க வைப்பார். ஆமாம், ஆம்பளையும் படுக்க வைப்பார். இவ்வளோ மோசக்கார பாவியா சொல்லலாமா சொல்கிறதா? வெளியே என்ன மீனிங் ஆயிடுது? ஒரு மாதிரியாக ஆகிடும். நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க எல்லாருக்கும் என்னன்ட்டு. என்னென்னவோ டிசைன் டிசைனாகிறான் சாமியாருங்களாம். அப்படி தானே? காவி கலர் போடுறவன், கருப்பு கலர் போடுறவன், வெள்ளை கலர் போடுறவன், பட்டை அடிக்கிறவன், நாம அடிக்கிறவன், இல்லை மற்ற மதங்கள் இருக்கிற மாதிரியான சடங்கு செய்கிறவன். என்கிட்ட பாதிரி மாதிரியாங்க கூட வந்துக்கிறாங்க ரகசியமாக. என்கிட்ட யார் கூட வந்துக்கிறாங்க? பாதிரி இமாம் வந்துக்கிறாங்க என்கிட்ட. நான் போய் இமாம் வந்தாங்கன்னாக்கா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒன்று எந்த இமாம் வந்தார், எந்த எந்த ஜமாத்தில் இருந்தார் அப்படிலாம் கேட்கக்கூடாது. என்னையா ரகசியம். இப்போ எப்படி படுக்க வைப்பாருன்னு கேட்கக்கூடாது. ஆமாம், அவுத்துட்டு படுக்க வைப்பாரா, போட்டு படுக்க வைப்பாரா, அவர் அவுத்துன்னு படுத்துப்பாரா, அவர் கீழே பத்துப்பாரா, மேலே பத்துப்பாரா, சைடில் பத்துப்பாரா, நம்மளை படுக்க வச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார்? கதை முடிஞ்சிச்சு. அவன் அவனுக்கு வைத்தறிச்சல் என்ன என்ன படுக்க வச்சிருவான்னா அவன் வாரம் படுக்க வைக்கன்னே சொல்கிறானே. ஒரு சேனலுக்கு போனால் இப்படி வாரம் போட்டுறாங்க இருந்தால இவன் வெக்கமானமே இல்லாமல் போனால் படுக்க வைப்பாங்கன்றான். அங்கே இருக்கிற ஆம்பளையை கேட்குறான், உன் பொண்டாட்டி படுக்க வச்சுட்டான்னாக்கா ஆமாம் படுக்க வச்சுக்கலான்றான். இவனுங்கெல்லாம் என்ன மனுஷனுங்கடா இவனுங்க. வீடியோ பார்த்தா கட்டி பிடிச்சிக்கிறானுங்க, ஆம்பளை லைனில் நின்று கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன இது? அந்த சேனலில் வர போட்டு காமிச்சான், இவர் இப்படி தான் ஆசீர்வாதம் பண்ணுவாருன்ட்டு. எப்படி தான் காலில் வந்து நல்லா எடுக்கிற மாதிரி எடுத்துன்னு போயிட்டு அவனுங்க வேறு மாதிரி பேசிக்கினானுங்க. இன்னும் ஃபோட்டோலாம் தான் இங்கே பேனா, ஷூவு, வாட்சு இதெல்லாம். நான் வந்து ஆப்பிள் இப்போ புதுசாக வந்தது வாங்கி வச்சுக்கிறேன், நண்பர் வாங்கி கொடுத்துக்கிறாரு எனக்கு. ஃபோனு இந்த மாதிரி டென்ஷன் ஆகிடுவாங்களா இல்லையா? பிரச்சனை கிடையாது. ரகசியமாக வரணும்னா 50 நாள் வேலைக்கும் 40 நாள் கோர்ஸுக்கும் தான் என்ன பண்ண முடியாது, வரவே முடியாது. ஏன்னா ரகசியமாக பார்த்து என்ன பண்ணலாம்? கூலி குத்தியா வேலை முச்சியா? நான் வெளியே சொல்கிறத வேலை, நீ கடவுளை உணர்ந்தியா அதான் என் வேலை. கடவுள் நீ ரகசியமாக வா, ரகசியமாக இல்லாமல் போ. புள்ள பெத்தினா அதான் என் வேலை. நீ ரகசியமானா பெற்றுக்கோ, நீ பப்ளிக்கானா பெற்றுக்கோ, யார் இஷ்டம்? உன் இஷ்டம். நான் அண்மையில் ஒரு இது படித்தேன், என்னது முகத்திரையெல்லாம் கிழிக்கிற மாதிரி ஒருத்தர் வீடியோ போட்டு வச்சுருந்தார். IVPF பண்ணுறாங்க மகாராஷ்டிராவில் எங்கேயோ. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 56 லட்சமும் இன்னும் பீஸ் போடுறாங்க. அந்த அம்மா கிட்டேருந்து முட்டை எக் எடுக்கிறாங்க, இவர்கிட்டேருந்து விந்தணு எடுக்கிறாங்க. இதை ரெண்டும் சேர்த்து வாடகை தாய் மூலயமா நாங்கள் புள்ள பெற்று தர போகிறோன்ட்டு சொல்லிட்டாங்க. குழந்தையும் பிறந்துச்சு, DNA சர்டிஃபிகேட்லாம் சேர்த்தே கொடுத்துட்டாங்க, உங்களுது தான்ற மாதிரி. அப்புறமா போய் இன்னொரு இடத்துல போய் ப்ரைவேட்டில் ஹாஸ்பிட்டலில் போய் இவங்க செக் பண்ணுறாங்க அந்த குழந்தையோட டிஎன்ஏவே, இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் போகுது. போலீஸ் போனால் ஒரு ஏழை தாய்க்கிட்ட ஒரு 90,000 ரூபாய், 10,000 ரூபாய் கம்மி 1 லட்சத்துக்கு கொடுத்து அந்த குழந்தையை தூக்கின்னு வந்து, பிறந்த குழந்தையை தூக்கின்னு வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. ஒரிஜினலாக அந்த குழந்தை அவங்கள இதெல்லாம். ஆனால் அது மாதிரிலாம் வியாபாரம் நடக்குது இப்போது. ஃபெர்டிலிட்டி சென்டரில் இப்படி ஒரு வியாபாரம் நடந்துனுக்குது. புள்ள வந்துச்சு எப்படியோன்னு சந்தோஷமாக இருந்தால் பிரச்சனை முடிஞ்சிச்சு. இந்த புள்ள நம்மளுக்கு தானான்னு கேட்கும்போது தான் இந்த பிரச்சனையே. கூலி அதிகமாக இருக்கிறதுனால பிரச்சனை. 56 லட்சம் வரைக்கும் கொடுக்கும்போது என்ன ஆகுது? பிரச்சனை ஆகுது. கரெக்ட் தானே? இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க? ஒரு 10 ரூபாய் 5 ரூபாயில் பெரிய பெனாயில் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறான் ஆன்மீகன்ற பேரில். விபூதி கொடுக்குறது எவ்வளோ காசு வாங்கினா உண்டியில் போட்டு போன்னு சொல்லலாம். ஏன் கொடுக்குதுன்னா மாட்டு பீயே கொத்தி வச்சுக்கிறாங்க அப்படி தானே? ஜவ்வாது போட்டிருக்கலாம், ஜவ்வாது போடாமல் இருக்கலாம், நீங்கள் வாங்கி ஈசிக்கலாம். கரெக்ட் தானே? எந்த அந்த மாதிரி விபூதி கொடுக்குறதெல்லாம் கிடையாது. விபூதியும் கொடுப்பேன். ஒன்றும் இப்போ தான் கொடுக்க மாட்டேன்னு நாங்கள் வந்து ஊதத்துக்கு கொடுத்துருவோம். நீ பூசிக்கிறதுக்கு வச்சுங்கிறத நான் என்ன பண்ணுருவான், பூன்னு ஊதுறானுவோம். நாடா விபூதியை குத்தான் வச்சுக்கலான்னு பார்த்தா நிறைய பேர் விபூதியை குத்து வேகத்தை எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி சாமர்த்தியசாலிங்களாங்கிறாங்க. கொடுத்து கையில் அப்படி போட்ட உடனே டக்குன்னு எடுத்து பா இதுக்கு கொடுக்கலங்க நான். அது பொறுமை இல்லை. இந்த படுக்க வச்ச உடனே வேறு மாதிரி நினச்சிக்கிறது, விபூதி குத்தா எப்படின்னு நினச்சிக்கிறதுக்குன்னு ஒன்று இருக்கும்ல. நான் இந்த அத்தனை வீடியோவிலையுமே நான் பேசுகிற ரகசியத்தை வெளியே கிடையவே சொல்லவே இல்லை. வேறு யாருன்னா நான் இந்த மாதிரி ரகசியத்தான் சொல்லித்தரேன்ட்டு வீடியோ கூட போட்டிருப்பான், அது கிடையவே கிடையாது. புரியுதா? ஏன் சாம்பார் ஏன் இட்லி மாதிரி வராது. அவரும் இட்லி சாம்பார் தான் கொடுத்தேன்னு யார் வேணால் சொல்லலாம். நான் கொடுத்தா தான் இது இட்லி சாம்பார், மற்றவங்க கொடுத்தா வேக வச்ச மாவு. நான் கொடுத்தா என்ன இது இட்லி, மற்றவங்க கொடுத்தா அது என்ன வேக வச்சு. ஏன் நான் என்ன பண்ணேன்னு தெரியாது. இட்லி கடைன்னு ஒரு படம் எடுத்துட்டான். ஆமாம், காலைல 4 மணிக்கு போய் மாவு ஆட்டுவார், 10 மணி இட்லி தரத்துக்கா? எவனா காலங்கத்தால் 4 இட்லி மாவு ஆட்டி 10 மணிக்கு இட்லி தருவானா? அப்போ நம்ம உஷாராக பார்க்கல பத்த இல்லை, நம்மளே நினச்சிக்கணும் மறுநாள் இட்லி சுடுறதுக்குன்னு நம்மால் சொல்கிறான் மாதிரி. அந்த படத்தில் சொன்னாங்களா? சொன்னாங்களா? எங்கன்னா சொன்னாங்களா? மறுநாள் கொடுக்கறதுக்கு சாயந்தரம் ஆட்டக்கூடாதா? அந்த மாதிரி படத்தை எடுத்துருவேன். ஏன் ஒரிஜினலாக ஹோட்டல் வச்சுருந்தார்ல ஒருத்தர் இட்லி கடைன்னு, அவர் எப்படி வச்சுருந்துருப்பார்? காலைல 4 மணிக்கா மிகைப்படுத்திடுவான், இல்லை குறைச்சிடுவான். அடுத்தவன் என்கிட்ட வாங்கும்போது அந்த மாதிரி இருக்காது. நிறைய பேர் இந்த மாதிரி ரகசியமாக போது என்ன பண்ணுறாங்கன்னா தப்பான ஆளுங்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. ஏன் அவங்க அதை சொல்கிறாங்க. வரோம் சிவயோகி சொல்கிறதும் இது ஒன்று தாங்க. புக்கில் இதை இது பாருங்க, இது தான் அவரும். அது ஆகாது, அது ஆகாது. அதனால் என்ன நேராக சந்திக்கிறதுக்கு பயம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் என்ன பண்ணலாம், ரகசியமாக வரலாம். புரியுதா? நான் என்ன பண்ண மாட்டேன், பப்ளிக் பண்ண மாட்டேன். நீயாவே பப்ளிக் பண்ணிட்டியானா அது உன் பிரச்சனை. இப்போ என்கிட்ட வந்து உபதேசம் வாங்கி ஏதோ அனுபவிச்சிட்டேன், நன்றி உணர்வுள்ள பப்ளிக் கூட பண்ணாதன்ற நான் தேவையில்லை. நீ நன்றி உணர்வோடு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்க, எனக்கு தேவை வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு கூலி கொடுத்தா போதும். நன்றி கடவுளுக்கு சொன்னால் போதும். நன்றி யாருக்கு சொல்லு? அப்படி தப்பாயிடாதா? உங்ககிட்ட நான் ரகசியமாக வாங்கி நான் அனுபவிச்சுக்கும் போது இது நான் உனக்கு நன்றியோடு இருக்கிறது இல்லையா? நீ நன்றியோடு இருக்க வேண்டியது யாருக்கு மட்டும்தான்? கடவுளுக்கு மட்டும்தான். நீ கூலி கொடுக்கும்போதே நன்றியோடு இருந்துட்டு வந்தான். இந்த ஆள்கிட்ட ஏதோ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கினியே, தெரிஞ்சுக்க வந்தியே, அன்றைக்கே நீ என்ன வாங்கிட்ட, என்ன குருவாக ஒத்துக்கினேன். ஊரில் எதை வேணா சொல்லி தெரியா, என்ன பிரச்சனை? புள்ள யாருக்கு பார்த்ததுன்னு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண தான் பிரச்சனை இல்லைனா? வாங்கின்னு வந்தோம், புள்ள வந்துச்சு, சந்தோஷமாக வச்சுக்கணுமா? போய் திரும்ப போய் செக் பண்ணணுமா? அப்போ கொடுக்கும்போது சரியாக கொடுக்கல, அப்படி தானே? எனக்கு ஒரு குழந்தை வேணும், 50 லட்சம் கொடுத்தேன், கரெக்ட் தானே? குழந்தை வந்துச்சு தானே, ஏன் ஆராய்ச்சி பண்ண? ஏன் குழந்தை வேணும் அது தானே? அப்போ அந்த டாக்டர்கிட்ட சொல்ல, ஏன் குழந்தை தானான்னு கேட்கணும் தானே, கேட்கணும் தானே அவங்ககிட்ட ஆரம்பிக்கும் போதே. இவங்க இந்த மாதிரி நிறைய பேர் குத்துக்கிறாங்க, யாரும் கேஸ்லாம் போகல. ஏன் விஷயம் இல்லை, கூலி அதிகமாகிட்டோன்னே பிரச்சனை. இப்போ நீ ரகசியமாக வாங்கிட்டு கூலியும் கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன்னே என்ன பண்ணுவ? பப்ளிக்காக வந்தால் கேட்கலாம், ரகசியமாக கொடுத்தா கேட்க முடியாது, கரெக்ட் தானே? அதுவும் பிரச்சனை. புரியுதா? நான் சொன்னால் சொன்னபடி நடந்துப்பேன் நான். நீ எப்படி நடந்தணும்னு யாரும் முடிவு பண்ணிக்கினா நீ தான். அதனால் நீங்கள் ரகசியமாக வரதுல எனக்கு பிரச்சனை இல்லை. இதை பார்க்குறவங்களாம் அப்போ ரகசியமாக போய் தெரிஞ்சுக்கலாம் போல். ரகசியமாக அவங்க கூலியை கொடு, கம்முன்னு காதும் காதும் வச்ச மாதிரி என்ன பண்ணுவா? அப்படி தானே? புள்ள இல்லைன்னா இன்னொரு ஆள்கிட்ட போய் புள்ள பற்றுனா ரகசியமாக போகணுமா பப்ளிக்காக போகணுமா? பப்ளிக்காக போனால் ஐவிபி போகணும். ஏன் ரகசியமாக வேறு எதனா அவங்க பண்ணுவாங்க.
அவங்க பண்ணுவாங்களா இல்லையா? சரியா இல்லாதது என்ன பண்ண முடியும் அவங்களால? ஆனால் ஒரு ஆத்ம திருப்தி இப்போ எனக்கு எந்த ஏந்துதான்ட்டு திரும்ப போயிட்டு என்ன டெஸ்ட் எடுத்தது யாரு? உன் பிரச்சனை. புரியுதா? கம்முனே விட்டு கம்முன்னு புள்ள வந்துச்சு, சந்தோஷமாக இருக்கணுமா? என்ன எங்கே ஏதுன்னு ஆழத்தை போய் பார்க்கணுமா? இப்போ நாங்கிறேன், எனக்கு அப்பா யாருன்னு ஆராய்ச்சி பண்ணா, என்னை தூக்குனா கொஞ்ச நேரம் அப்பா தானே, விட்டு போனோமா எங்கள் அம்மா யார்கிட்ட போனாங்கன்னு பார்க்கணுமா? அவசியமே இல்லை. அந்த மாதிரி கடவுள் தானே உனக்கு போனோம், நான் சொல்கிறேன் நீ பண்ணு, கடவுள் உனக்கு தெரிவார். நீ சடங்கு செஞ்சினாரு, மற்றவங்களுக்கு ஏமாத்தினாரு, இந்த உலக வாழ்க்கை நடனம், நீ ஒப்புக்கொண்ட பயணம், அது மாதிரி தான். டான்ஸ் ஆடினாரு, பாட்டு பண்ணுரு, ஆமாம் அதா வராரு இதா வராருன்னு சொல்லுற, உன்னை யாரு நான் கேட்க போகிறாங்க? இப்போ நல்லா தம்ம கட்டு வந்து அந்த வராரு ஐயப்பனை கேட்க போகிறாங்க. கறியே வெளியே சாப்பிட்டு வந்தேன்னா யாருன்னா தெரிய போகுது? நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க, ஆன்மீகத்தில் ஊறி அப்படி தெளிச்சிட்ருப்பாங்க. பக்கத்தில் யாருன்னா பிரியாணி வாங்கி சொல்லி ரகசியமாக சாப்பிட்டு வருவாங்க. குடிக்கக்கூடாதுன்னே சொல்லி தருவாங்க. ரகசியமாக என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போன உடனே முதல் வெளியே ஆமாம் பாட்டில் ஓப்பன் பண்ணுறது தான். நச்சி ஓப்பன் the பாட்டில், யா புரியுதா? ரகசியமாக செய்ய வேண்டியது என்ன தான் பண்ண வேண்டியதாகுது. உங்கள் வாழ்க்கை அந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு 40-50 வருஷமாக நடிச்சிட்டிங்க, இல்லை 10 வருஷமாக 20 வருஷமாக நடிச்சிட்டிங்க, இல்லை 4 வருஷம் 5 வருஷமாக நடிச்சிட்டிங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டீங்க. என்கிட்ட ஒரு நண்பர் இருக்கிறார், யாருன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். அவர் ஊரெல்லாம் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு வந்து முட்டை கூட சாப்பிட்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டார். அப்புறமா மெது மெதுவாக அவருக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்லான்னு தோணிச்சு. என் வீடியோவும் பார்த்துட்டாரு, என்கிட்டயும் இப்போ சாப்பிட்றாரு. மாமியார் வீட்டுக்கு போனால் கறி மீன்லாம் செஞ்சு பொண்டாட்டி கொடுக்குறாங்க, இவருக்கு தனியாக ஒரு சாம்பார் போட்டு தராங்க. வீட்டில் பொண்டாட்டி கறி மீன்லாம் செய்கிறாங்க, சாப்பிடவும் செய்கிறாரு. இப்போ மாமியார் வீட்டில் போய் தான் என்ன பண்ண முடியல, ஏன் என்னன்ட்டு ஏன் பிரச்சனையா? அதுவும் யார் பிரச்சனை இல்லை. அதனால் ரகசியமாக சாப்பிட வேண்டியது இப்படி தான் வாழணும், வேறு வழி இல்லை. ஏன் சொல்லியாச்சுன்ட்டு. இன்னொரு விஷயம் உணர்த்துக்கிறாரு. அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த மாதிரி சொல்லிடுறாரு, கறியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அவர் போய் 4 பேர்கிட்ட சொல்லி அவங்களாம் விட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, பீஃப் பகோடா வாங்கி சாப்பிட்டுக்கிறாரு. சொன்னார்ல அவரு, சொன்னவங்க என்ன பண்ணிட்டாங்க, விட்டாங்க. நான் 10 வருஷமாக சாப்பிட்றது இல்லை, இல்லை நானே இப்போ மாற்றிட்டேன், அது தப்பாக தான் சொல்லிட்டேன், உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்லான்றாரு. இல்லை இல்லை எனக்கு பழகிச்சு வேணாம், நாங்கள் என்ன பண்ணுகிறோம், வெறும் வடையை சாப்பிட்றோம், நீ பகோடாவை சாப்பிட்டுக்கோ. பகோடானா பீப் பகோடா, சிக்கன் பகோடா பீப் பகோடாலாம் வந்துச்சு இப்போ. இருக்குதா இல்லையா? இல்லை உங்கள் ஊரில் எதனா விற்கலன்னா தெரிஞ்சுங்க. புரியுதா? அந்த மாதிரி சொல்கிறவங்க என்ன சொல்லிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க மாட்டிடுவாங்க. ஒரு படம் ரஜினியும் கரேத்தமணியும் போல், அது என்ன படம் அது தெரில. கரேத்தமணி வந்து அவருக்கு ஏதோ கதை சொல்லுவார், ரஜினி மாட்டுவார். ரஜினி இவருக்கு ஒரு கதை சொல்லுவார், கரேத்தமணி மாட்டுவான். அந்த குழந்தை திரும்ப போகிற மாதிரி திருடுற மாதிரிலாம் ஒரு படம் ஒன்று வந்தது. என்னங்க ரங்காவா? சரி சரி. அப்போ தான் கராத்தே மணி கொஞ்சம் ஃபேமஸ் ஆனார். இப்போ கராத்தே மணி வேறு மாதிரி ஆகிட்டுக்கிறாரு. யார் யார் எங்கெங்கே போய்க்கிறாங்க, யார் யாரை யார் யார் வச்சுங்கிறாங்கன்றது சொல்கிறது ஒரு வேலையை வச்சுக்கிறாரு அவர். பாவம், ஒரு கராத்தேலேருந்து வந்து இப்போ வந்து வேறு மாதிரி குங்ஃபு போட ஆரம்பிச்சுட்டுக்கிறாரு அவர். முதல்ல கராத்தே மணி இருந்தார்ல, இப்போ வந்து கூஃபு மணி. அவர் புரியுதான்னு தெரியல, அவருக்கு புரிஞ்சாலும் புரிஞ்சிடலாம், புரியாமல் கூட விட்டுடலாம், யாருக்கு தெரியும். கராத்தே மணினா எந்த மணின்னு பார்த்துக்கணும். நீங்கள் பண்ணி எதனா கராத்தே மணியை விட்டுறன்னு நினச்சிக்க போகிறீங்கன்னா அப்பப்போ வர வர மணின்னு நினச்சிப்பேன். ஆமாம், அவரே வந்து கேட்டால் கூட நீங்களா கராத்தே மணி அப்படின்னு நாங்கள். ஆமாம், நீ கூஃபு மணி இல்லையான்னு கேட்பேன். கராத்தே மணி கூஃபு மணி இல்லையே, நீ யார் யாரையோ பேசிக்கிற, நான் பேசக்கூடாதா என்ன கேட்கலாம். அது ரெண்டாவது பிரச்சனை. புரியுதா? அப்போ ரகசியமாக வரலாமா விடாதா? நான் என்ன பண்ண மாட்டேன், அப்படி ஒரு விளம்பரம் தேடுற அல்ப பதர் நான் இல்லை. அப்படி ஒரு அல்ப பதர் நான் ஒன்று கிடையாது. இவர் அங்கே கூட ரகசியமாக வந்தார் போனார் அப்படிலாம் அது தப்பு. அது இல்லை, அது நல்லதும் இல்லை. என்னை ரகசியமாக எதிர்க்கிறவங்களாம் இருப்பாங்க, பப்ளிக்காக எதிர்க்கூட மாட்டாங்க. ஏன்னா விளம்பரம் ஆகிட போகிறான்ட்டு. என்னை பப்ளிக்காக எதிர்க்கிறவங்க கூட எனக்கு நல்லவன். ஏன் 4 பேர் எடுத்துன்னு போய் சேர்க்குறான். சில பேர் வாங்கணுமா வச்சுக்கணுமான்னு கம்முன்னு வச்சுன்னு இருப்பான். வச்சுக்கிட்டே வெளியாருக்கும் சொல்ல மாட்டான் வச்சுங்கிறோன்ட்டு. அதை விட யார் மேலே வச்சாரு சூடாகுதுன்னலாம், வச்சாரு சில்லுனுக்குதுன்னலாம், இது மாதிரி பல டைப்புங்க. நான் ஒரு உண்மை சொல்கிற ஒரு மனிதன், பொய் பேசி. எப்படி நான் உண்மை சொல்லுவேன், ஆனால் பேச தேதே பொய் பேசி உண்மை புரிய வைக்கிற ஒரு மனிதன் நான். நீ உஷாராக இருந்தேன்னா உண்மை புடிச்சிப்ப, இல்லைன்னா புடிச்சிப்ப, பொய்யை பிடிச்சிக்கோ, நீ எதனா பிடிச்சிக்கோ. ஆனால் பேசுறது அத்தனையும் பொய் தான். நீ அழகாகவே இல்லடின்ட்டு பொண்ணுவேன் ஏதோ ஓ பேஜாராகிடுவா, அழகாக இல்லைன்றான் வேலை முடிகிறான், உண்மையிலே என்ன பண்ணுறான், அழகாக இல்லைன்னு பொய் சொல்கிறான் போல அப்படின்னு நினச்சிக்கலாம். இல்லை வெறி கொண்டு வேலை செய்யணும், நம்ம அழகாக தான் இல்லைன்னு பண்ணலாம். சொல்கிறது அழகாக இல்லைன்னு செய்யறது வேலையை. என்ன ஆகும் அந்த பொம்பளை டென்ஷன் ஆகிடுவா. எல்லாம் மானே தேனே மரகதமே என்னானுங்க, இவன் எந்த கேட்டகிரின்னே தெரியலையே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் கூடயும் நல்லா பேசுவேன், ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் நான் என்ன பண்ண முடியும்? ஒரு மனிதனை எல்லாரும் வச்சுக்க முடியாது. முடியும்? எனக்கு ஒன்றும் 20 30 கொடுக்கல வச்சுக்கிறதுக்கு, ஒன்று தான் இருக்குது. அப்போ ஒன்று தான் வச்சுக்க முடியும். அப்படி தானே ஒன்று தான் கவனிக்க முடியும், எல்லாத்தையும் கவனிக்க முடியும் பத்தாது. சும்மா சொல்லலடி எனக்கு சம்பளம் பொண்டாட்டிக்கே ஜாக்கெட் வாங்கி தர முடியாதுவன், 10 பேருக்கு ரிப்பன் தான் வாங்கி கொடுக்கணும். அப்படி தானே சார்? நாங்கள் ரகசியமாக வந்து உங்ககிட்ட என்ன இதெல்லாம் இப்படிலாம் நான் பேசுவேன், பொய் அத்தனையும் உண்மைன்னு கூட நினச்சிக்காது, உன் இஷ்டம்.
புரியுதா? உதவுறதுக்காக தான் பேசிக்கிறேன். யாருக்கானா உதவ முடியுமா? நிறைய பேர் கடவுள் புரிஞ்சுப்பாங்களா? சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்வாங்களா? ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமாக பார்த்துக்காமல் இருப்பாங்களா? அதுதான் நோக்கம். என்னையே என் பொண்டாட்டி அசிங்கமாக பார்க்கலாம், அது யார் இஷ்டம்? அவ இஷ்டம். புரிஞ்சுக்கலாம், அவள் புரிஞ்சுக்காமல் இருக்கலாம். பாவம் அவள். இப்போ என்னை அசிங்கமாக பார்ப்பா. நான் பச்சுன்னு ஒரு விஷயம் சொன்னேன். நான் ஒரு ஆம்பளை விபச்சாரி, என்னை விட்டுருன்னேன், கம்முன்னு ஆயிட்டாங்க. ஏன்? சில பேருக்கு புரியுறது இல்லை. ஆனால் எப்படி பார்க்கலாம்? எதிரியாக பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், உண்மையே பொய்யா பேசுவேன், பொய்யை பேசி உண்மையை புரிய வைப்பேன். போ என்னும் வார்த்தையில் வா என்கிறாய். என் பக்கத்தில் வா, உனக்கு ஆன்மீகம் புரியும். என்னை நினை, உனக்கு ஆன்மீகம் புரியும். என்னை கொண்டாடு, உனக்கு ஆன்மீகம் புரியும். என்னை கனவு கண்டுட்டு வந்தவங்களாங்கிறான் முன்னாடியே. என்னை பார்க்கல, வீடியோலாம் பார்க்கல, கனவு கண்டுட்டுலாம் வந்தான். நான் மனசார அழுது நிற்கும் போது உங்கள் வீடியோ வந்ததுன்னு சொன்னவங்களாங்கிறான். பொய் இல்லை. அப்போ கடவுள் விடுதலை கொடுக்காம நீங்கள் வர முடியாது. அப்படி ஒரு விடுதலை கொடுத்து இந்த சமூகத்துக்காக ஏமாத்தினா ஏமாற்றிட்டு வா, என்ன பிரச்சனை? அப்படி தானே? நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நீ தைரியமானவனா எனக்கே பொறுமானா உனக்கு பொறுக்காது, 50 லட்சம் கொடு, நான் வேறு யாருக்குன்னா பொறுத்து தரேன்னுவேன். அந்த ஆள் நான். எந்த ஆள் நானே? உங்களுக்கு எடுத்து சேர்த்தா என்ன ஆகாதே, புள்ள வராது. உனக்கு வேறு ஒரு புள்ளி என்ன பண்ணுறேன், ஆனால் அதுக்கு 50 லட்சம் கொடு. நான் 90,000 நீ போய் வாங்க முடியுமா 90,000 ரூபாய்க்கே? அந்த வேலையை நான் செய்வேன். சொல்லலாம், தப்பு கிடையாது. அப்போ சண்டைக்கு போக முடியும், வர முடியும்? ரகசிய உடன்படிக்கை தானே. அப்போ டிஎன்ஏ டெஸ்ட் பேப்பர் கொடுப்பான், கொடுக்க மாட்டோம். சர்டிஃபிகேட் கொடுப்பான், கொடுக்க மாட்டோம். என்கிட்ட சர்டிஃபிகேட்லாம் வாங்கக்கூடாது, கம்முன்னு வரணும், கற்றுக்கணும்னு பண்ணான். அதனால் நான் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வியாபாரி கிடையாது. இவர் உபதேசம் வாங்கியவர், இந்த நெத்தியில் புடி குத்து, யாருக்கிட்ட போனாலும் வெண்டைக்காய் சொல்லு வாழைக்காய் சொல்லுன்னு சொல்லி அனுப்பவே மாட்டேன். அதனால் நீ ரகசியமாக வந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போது நீ சிவயோகி கிட்ட வந்தால் ஒரு சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. சில பேர்லாம் போனால் இப்படி தான் இருக்கும், அப்படி தானே? எனக்கு தெரியாது. சில பேர்லாம் புதுசாக நாளைக்கு வரவங்க வருவாங்க, தட்டில் சோறு போட்டு மேலே ஏறி உட்காரணும், ரொம்ப காலமாக தெரியாமல் வாயில் சாப்பிட்டு வந்துக்கிறாங்கன்னு ஒருத்தன் சொல்லுவான். அது உன்னத்தை செய்யவும் செய்வான், யாருக்கு தெரியும்? நல்லா ஏந்துச்சுன்னா கூட ஒன்றும் பண்ணக்கூடாது, கம்முன்னுக்கணும். ஏன்? துறவு தான் அங்கே போகிறதுக்கானது. நம்ம தூய்மையான பொண்ணு இருக்கிறா, அவளை என்ன பண்ணக்கூடாது, அவள் தூய்மை, அவளோட போகவே கூடாது. அவள் சமைச்சதை நீயே செஞ்சு சாப்பிட்டுக்கோ. யாருன்னா எதை வேணா சொல்லலாம். அதை சொன்ன அதிகபட்சமாக சோறெல்லாம் போட்டு என்ன பண்ண, நீங்கள் மேலேறி உட்காந்துனியா உட்காந்துட்டு முக்குனீங்கன்னா போயிடும் உள்ள. மாதிரி கூட சொல்லித்தரலாம்பா, விதவிதமாக சொல்லி கொடுத்து நீ மாட்டின்னு கூட இருக்கலாம். அது ஏன் பிரச்சனையா? ஒருத்தன் சட்டை போடாதன்னுவான், ஒருத்தன் முடி வச்சுக்கோன்னுவான், ஒருத்தன் முக்குன்னுவான், ஒருத்தன் நக்குன்னுவான். யார் இஷ்டம்? ஆமாம், காலங்காத்தால தேனை நக்குடா.
ஒருத்தன் ஒன்றும் சொல்லிட்டான், ஒன்றும் மோசக்கார பாவிக்கிறான், விட்டு ஓட்டான், துறவின்னு சொல்லிக்கிறான். ஆமாம், நாக்கு நல்லா ஒழிச்சிட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டு பெரிய விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்கிறான், மூச்சை பெருசாக இழுத்து பெருசாக விடு. உனக்கு என்னடா வேலை, விட்டு போன இல்லை மயிரே. கடவுள் புரிஞ்சிச்சா உனக்கு? கேட்கணும். யார் கேட்கணா? நான் வீடியோ வந்து பார்க்கும்போது சிரிப்பேன், ஐயோ பாவன்ட்டு. நம்ம அந்த ஆளே இல்லை. கடவுள் இப்படி இருந்தா இப்படி தான், நீ அனுபவிக்க முடியும்னா அனுபவிக்க முடியும். மூன்றாவது கண்ணுன்னா மூன்றாவது கண் இருக்குது. இதுதான் ரகசியமான. ஆமாம், இதுதான் ரகசியம். இதுதான் இந்த மாதிரி சொன்னாங்களா? ஆமாம், இதுதான் சொன்னாங்க. உனக்கே புரியும், என்னை கேட்கலாம். ரகசியமாக இருந்தால் கேட்க முடியாமலாம் இல்லை. என்ன பண்ணலாம், என்கிட்ட வந்து ரகசியமாகவே மீண்டும் கேள்வி இருந்தாலும் பேசிக்கலாம். ரகசியமாக பேசியிருந்தேன். சில உறவு ரகசியமாக வச்சுக்கணுமா இல்லையா? எல்லாத்தையும் பப்ளிக்காக வச்சுக்கிறான். புருஷன் முன்னாடி பப்ளிக்காக வச்சுக்கல தானே. என்ன பண்ணுறான்? ஒரு விஷயத்தை ரகசியமாக வச்சுக்கணும், என்ன பண்ணான்? ரகசியமாக தானே வச்சுக்கணும். பப்ளிக்காக வச்சுக்க முடியும்? வச்சுக்க முடியாது. ரகசியமாக தான் வச்சுக்கணும். நம்ம என்ன பண்ணாலுமே அதுவே ரகசியமாகிடும். ஏன்னா அப்படி தான் செட்டப்பே இருக்குது. செட்டப்பே எப்படி இருக்குதுன்னா, எதனா வேலை பண்ணால் ரகசியமாக தான் இருக்குது. எவ்வளோ உள்ளே இருந்துச்சுன்னு வெளியே தெரியும்? தெரியவே தெரியாது. அது மாதிரி நம்பர் பண்ணி பண்ண முடியும். 1 2 3 4 5 ஓகே, இல்லை 5 6 7. இன்றைக்கி வந்து 10, நேற்று 5, இன்றைக்கி 8, நாளைக்கு 15, இப்படியா சொல்ல முடியும்? தெரியாது. ஆனால் ரகசியத்தை என்ன தான் பண்ண முடியும்? அதனால் என்னுடைய பயிற்சி ரகசியமானது. யார் வேணாலும் வரலாம், தயக்கமின்றி வரலாம். நான் என்ன பண்ண மாட்டேன். இப்போ பப்ளிக்காக ஃபோட்டோலாம் பார்த்துட்டு பயந்துடாதீங்க. இந்தாலும் எல்லா ஃபோட்டோவும் எடுத்து போடுறான், எல்லாத்தையும் சொல்லிடுறான், கையமைக்கிறது காலமைக்கிறதுலாம் ஒரு வீடியோ போட்டுடுறான், குடிப்பேன்னு வர சொல்கிறான், புடிப்பேன்னு வர சொல்கிறான், பார்க்குறான். அதுவும் சுருட்டு வச்சுன்னு வாயில் வச்சுன்னு ஃபோட்டோ எடுத்து போடுறானுங்க. அவனே வர போடுறான், நீ என்னடா போடுறதுன்னு நான் அவன் வர போடுறான். இவன் என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த பக்கம் போய் பார்த்தாக்கா ஆமான்னு இந்த பக்கம் வந்து சொல்கிறான். நம்ம அதை பார்த்த உடனே இதை போய் சொல்கிறான். ஒத்துக்கவே முடியலையே, என்ன செய்யுது அப்படின்னா அது உன் பிரச்சனை. நல்லது யார் பிரச்சனை? உன் பிரச்சனை. நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன், ரகசியம் என்ன தான், அந்த வேலை இல்லை எனக்கு. அது வராங்க, பப்ளிக்காக வராங்க போகிறாங்க, அதனால் சொல்கிறேன். ரகசியம்ட்டு என்ன பண்ணுவேன்? ஐயா என்னெல்லாம் வந்து கட்டி பிடிச்சி கிஸ் கொடுக்கணும் போல இருக்குது, ஆனால் போட்டோ போடாதீங்க, நான் வீடியோ எடுத்து போடுவேன். ஏன் அதான் ரகசியம்ட்டு பேர் என்ன? ஐயா அப்படி இல்லை, வானல்ல ஒரு முறை உங்களுக்கு கட்டி பிடிச்சேன்னு ஒரு பெருமை எனக்கு, நம்ம ரெண்டு பேரும் இறுக்கமாக கட்டி பிடிச்சிப்போம், உம்மா குத்தாலும் அதை மட்டும் போட வேணாம், ஆனால் கட்டி பிடிச்சது மட்டும் போடலாங்க. ஏன்னா என்ன பண்ணுவேன் நான்? அதையும் யார் இஷ்டம் அவங்க இஷ்டம். இந்த மாதிரிலாம் போடுறியே, குடும்பம் கெடாதாண்ணா? இந்த படம் பார்க்குறவங்களாம் குடும்பம் கெட்டுச்சே, நடிகர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் போயிடுச்சே, 1க்கு 2க்கு 3க்கு வச்சவங்களாம் இல்லாமல் இருக்கிறாங்க. 1க்கு 2 போகிற விஷயமாடா உங்கள் விஷயம் இல்லை, அந்த 1க்கு 2 போகிற ஓட்டையாடா உங்களுக்கு முக்கியமாக இருந்தாகுது. காட்டுற ஓட்டை மேலே அக்கறையாக இருங்களே, காட்டாத ஓட்டை மேலே அக்கறையாக இருக்கிறானுங்க ஒன்றுங்க. ஏன்னா காட்டில் இல்லை, அதான் அவனுக்கு பிரச்சனையே. அவுத்து போட்டு கூட காட்டிடுறான், வேறு விஷயம் கிடையாது. ஆனால் ரகசியம் தான், திரும்ப மாட்டிப்பேன் அப்படின்னு தானே. அவங்க வேண்டியதில் என்ன பண்ணுருவான், அவுத்துருவோம். இப்போ ரகசியமாக இல்லையா? ரகசியம் தான் யாருக்கே?
பார்க்காது உங்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு. இப்போ நான் ஒரு பெரிய ரகசியம் வச்சுக்கிறேன், யாருக்குமே தெரியாது சொல்ல முடியும். பொண்டாட்டி சிச்சுன்னு கேட்டுன்னு இவன் என்ன வீடியோ போகிறான்னு எல்லாத்தையும் சொல்லுங்கிறான், திட்டுறதையும் சொல்கிறான். இவனை வச்சுக்கிட்டா யார் பிரச்சனை? ரகசியத்தை ரகசியமாக செய்யலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.